ரீஃபரன்ஸ் நம்பர் 5571. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள். விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்கிறான். பூமியை சூழ்ந்து மூடிக்கொண்டு வரும் மகா உபத்திரவ காலத்தின் சோதனைகளிலிருந்தும் இன்னல்களிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று ஒருவரும் எண்ணிக்கொள்ள வேண்டாம். முதலாவது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமாயும் இணக்கமுள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும் பரத்திலிருந்து வரும் ஞானம் என்று அப்போஸ்தலனால் தெரிவிக்கப்படும் ஞானத்தினை பயன்படுத்துவதன் வாயிலாக சூழ்நிலைகளை நல்லதாக்க முற்படுவதே சிறந்த வழியாகும். ஒருவன் எந்த அளவுக்கு பரம ஞானத்தின் இந்த பரிந்துரைகளை கைக்கொள்கின்றானோ அவ்வளவாய் அவன் தேவ தயவை பெற்றுக்கொள்வான் என்பதில் நமக்கு நிச்சயமே. அந்த தயவானது அவனுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று உறுதிப்படுத்துகின்றதாய் இருக்கின்றது. தன் வழிகாட்டுதலுக்கு கீழ் காணப்படுபவர்களுக்கு எந்த ஒரு பெற்றோராலும் அல்லது ஆலோசகராலும் கொடுக்க முடியும் மிகவும் விலையேற பெற்ற படிப்பினைகள் முதலாவதாக பொன்னான பிரமாணமாக இருக்கும் மற்றும் முழுமையான நீதியினை மனதில் ஆழ பதிய வைப்பதாகும். இதற்கு குறைவான எதையும் அல்ல. இரண்டாவதாக பொன்னான பிரமாணத்தினால் அடையாளப்படுத்தப்படும் நீதியோடு கூட இரக்கம், மனதுருக்கம், அனுதாபம், உதவி புரியும் ஆவி தொடர்பான படிப்பினைகளாகும். இது விஷயத்தில் மூன்றாம் பாடம் சாந்தம், தயவு, பொறுமை, நீடிய பொறுமை தொடர்பாக இருக்க வேண்டும். நான்காம் பாடம் அனைத்திலும் சிக்கனமாயிருத்தலாகும், வீணாக்குவதை தவிர்ப்பதாகும். தனக்கு அவசியப்படாத ஒன்று வேறொருவருக்கு அவசியப்படலாம் என்று உணர்ந்து கொள்ளுதலாகும். இப்படிப்பினைகளை குறித்து குறிப்பிடுகையில் நமது வாசகர்கள் கூட ஆவிக்குரிய பரம உணவு காணப்படும் கர்த்தருடைய பந்தியில் போஷிக்கும் தேவ பிள்ளைகளாக காணப்படுகின்றனர் என்று நாம் கூறுகின்றோம். மேலும் இவர்கள் தங்கள் குடும்பங்களை கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு இசைவாக பயிற்றுவிப்பதன் மூலம் தங்கள் குடும்பங்களை ஆசிர்வதிக்க நாடுகின்றவர்களாய் இருக்கின்றனர். பொன்னான பிரமாணம் என்பது கர்த்தருடைய ஜனங்களினால் அங்கீகரிக்கப்படும் மிகவும் கீழ்த்தள நியமமே, அடிப்படையான நியமமே என்பதையும் மற்றும் இது எவ்வகையான அன்பிற்கும் முன்னதாகவே வருகின்றது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். ரீஃபரன்ஸ் நம்பர் 5323. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள். ஒருவரை ஒருவர் கவனித்து. ரோமர் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனங்கள் வரைக்கும். உண்மைதான், இவ்வார்த்தைகளும் புதிய ஏற்பாடு முழுவதையும் போல கிறிஸ்துவர்களுக்கென்று மாத்திரமே பேசப்பட்டுள்ளது. எனினும் இயேசுவின் பின்னடியார்கள் இடாத அநேகர் கூட இங்கு இடம்பெறும் கருத்தினை உணர்ந்து கொள்கின்றனர். மற்றும் அப்படியானவர்களுக்கு இது உயரிய கிறிஸ்துவ கொள்கைகளின் அடிப்படையில் இல்லாமல் பொன்னான பிரமாணத்தின் அடிப்படையில் மனதை கவர்கின்றதாய் இருக்கின்றது.
மனுக்குலம் யாவற்றிற்குமான அங்கீகரிக்கப்பட்ட நியமமாகிய பொன்னான பிரமாணத்திற்கும் கிறிஸ்தவனுக்கான ஜீவியத்திற்கடுத்த பிரமாணத்திற்கும் இடையில் வேறுபடுத்தி வேறுபாடு காட்டுவது என்பது அநேகரால் வித்தியாசம் ஏதும் இல்லாத வேறுபடுத்தி காட்டுதலாக கருதப்படுகின்றது. ஆனால் இது உண்மையல்ல. தனக்கு செய்யப்பட வேண்டுமென விரும்புபவற்றை மற்றவர்களுக்கு செய்திட வேண்டும் என்பதான பொன்னான பிரமாணமானது நீதியின் பிரமாணமாய் காணப்படுகின்றது. அனைவருமே இதை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அனைவரும் இதை பின்பற்ற வேண்டும். யாரும் இதற்கு மறுப்பு சொல்ல இடமில்லை. ஆண்டவரால் போதிக்கப்பட்டதும் அவரில் மாதிரியாக்கப்பட்டதுமான கிறிஸ்துவ ஜீவியத்திற்கான பிரமாணமானது அனைத்து மனுஷருக்கும் பொருந்தும் பொன்னான பிரமாணத்தை காட்டிலும் மிகவும் இம்மியும் பிசகாத ஒன்றாகும். கிறிஸ்துவின் பின்னடியார்கள் ஆகுபவர்கள் நிச்சயமாகவே பொன்னான பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களே. எனினும் அவர்கள் தங்களையே இன்னும் மிக கண்டிப்பான பிரமாணத்தின் கீழ் தானாய் முன்வந்து நிறுத்திக் கொள்கின்றனர். அவருடைய சித்தத்தை நீதியை செய்வதில் எல்லாவற்றையும் பலி செலுத்திட, ஜீவனையும் கூட பலி செலுத்திட அவர்கள் ஆயத்தமாய் இருக்கின்றார்கள் என்பதே கர்த்தருடனான அவர்களது உடன்படிக்கையாய் இருக்கின்றது. இதையே கிறிஸ்து தம்மையே பிரியப்படுத்திட நாடாமல் என்று அப்போஸ்தலன் கூறுகையில் தெரிவித்தவரானார். அவரது சித்தம் பூர்ணமான ஒன்றாய் இருப்பினும் அவர் நமது சந்ததி தொடர்புடைய பரமபிதாவின் மகிமையான நோக்கங்களை நிறைவேற்றும் படிக்கான அஸ்திபாரத்தினை போடுவதற்கும் மனுக்குலத்திற்கு ஊழியம் புரிவதற்கும் என்று தமது உரிமைகளை, ஸ்லாக்கியங்களை, சுயாதீனங்களை துறந்தார். சபையினுடைய தற்கால அழைப்பானது கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையை உடையவர்களுக்கே ஆகும். அது பலி செலுத்துபவர்களுக்கான அழைப்பாகும். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள், ரீபிரின்ஸ் நம்பர் 5722. நீதியாகிய பொன்னான பிரமாணம். அதிகாரி என்பவன் தனது ஜனங்களுடைய ஊழியக்காரனாய் காணப்பட வேண்டும் என்றும், இப்படி அதிகாரி உண்மையாய் செயல்பட்டால் அவனது ராஜ்யபாரம் நீடித்திருக்கும் மற்றும் அவரது ஜனங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பார்கள் என்றும் உள்ள விதத்தில் ஞானிகள் ராஜாவாகிய ரெகொபெயாமுக்கு வழங்கிட்ட ஆலோசனைகளை அனைவருமே ஒத்துக்கொள்ளுவோம். ராஜா பொன்னான பிரமாணத்தினை கைக்கொள்ள வேண்டும் என்பதை, அதாவது ஒருவேளை ஸ்தானம் மாற்றப்பட்டிருப்பின் ஜனங்கள் தன் ஸ்தானத்திலும் தான் ஜனங்களுடைய ஸ்தானத்திலும் காணப்பட்டிருந்தால் அவர்கள் தனக்கு என்ன செய்திருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்ப்பாரோ அதையே அவரும் இப்பொழுது ராஜாவாக அவர்களுக்கு செய்திட வேண்டும் என்பதை அவர்களது ஆலோசனை சுட்டிக்காட்டுகின்றதாய் இருக்கின்றது.
கிறிஸ்துவ மார்க்கத்தின் மகா தலையானவரினால் கொடுக்கப்பட்டதான பொன்னான பிரமாணமானது கடைபிடிக்க முடியாத ஒன்று என புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்டது. ஆனால் அது கடைபிடிக்க முயற்சிக்கப்படவே இல்லை என்றுதான் நாங்கள் சொல்லுவோம். அதிகாரம் உடையோர் ஜனங்களை கையாளும் விஷயத்தில் பொன்னான பிரமாணத்தினை செயல்படுத்துவதற்கு எப்போதுமே அஞ்சினவர்களாய் காணப்படுகின்றனர். பொன்னான பிரமாணத்திற்கு ஒத்த ஏதோ சிலவற்றை செய்வதாக அரசியல் கட்சிகள் பறைசாற்றுகின்றனர். ஆனாலும் அதிகாரத்திற்கு வரும்போதும் வாய்ப்பை பெற்றிருந்தும் சூழ்நிலைகள் பொன்னான பிரமாணத்தினை கைக்கொள்ளும் காரியத்தினை சாத்தியமற்றதாக்குகிறது என்று சொல்லி அப்பிரமாணத்தினை பயன்படுத்த மறுத்து விடுகின்றனர். எனினும் சீக்கிரத்தில் பொன்னான பிரமாணமானது உலக அளவில் உபயோகிக்கப்படும் மற்றும் இந்த ஒரே ஒரு பிரமாணத்தின் வாயிலாகத்தான் மனுஷ ஜாதிக்கான சந்தோஷம் அடையப்படக்கூடும் என்பது நிரூபிக்கப்படும். இதுவே வேதாகமத்தின் வாக்குத்தத்தமாய் காணப்படுகின்றது. அதாவது மேசியாவின் ராஜ்யமானது உலகத்திற்கு பொன்னான பிரமாணத்தின் அடிப்படையில் 1000 வருடங்களில் கட்டாயமாய் பாடம் புகட்டுகின்றதாய் இருக்கும் என்று வேதாகமம் கூறுகின்றதாய் இருக்கின்றது. தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள் மற்றும் கர்த்தரும் பொன்னான பிரமாணம் கைக்கொள்ளப்படும் என்று சாட்சி பகருகின்றனர். அது நித்தியமான நீதியினையும் சமாதானத்தினையும் சந்தோஷத்தையும் ஆசிர்வாதத்தையும் கொண்டு வந்திடும். மேலும் தேவனுடைய பிரமாணத்திற்கு இசைவாய் வருபவர்கள் மீது தேவ தயவு காணப்பட்டு இறுதியில் அவர்கள் பாவம், வியாதி, வலி, மரணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு ஒட்டுமொத்த உலகமும் மகிமையான மனுஷீக பூர்ணத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள். பொன்னான பிரமாணத்தின்படி செயல்பட மறுப்பவர்கள் அழிக்கப்படுவார்கள். ரீபிரின்ஸ் நம்பர் 4816. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்தி. பொன்னான பிரமாணம். கர்த்தருடைய பிள்ளைகளில் சிலரால் பொன்னான பிரமாணமானது முழுமையாக புரிந்து கொள்ளப்படுகிறதில்லை. இப்பிரமாணம் அடையாளப்படுத்தும் நியாய பிரமாணத்தின் காரியத்திற்கு அப்பால் இவர்கள் சென்று பலி செலுத்தும்படிக்கு நாடுகின்றனர். பொன்னான பிரமாணம் என்பது சக மனுஷனிடத்தில் நீதியாய் நடந்து கொள்வதாகும். நீங்கள் விரும்புவதும் உங்கள் உரிமை என நீங்கள் உரிமை பாராட்டுவதுமான அதே சுயாதீனத்தினை சக மனுஷர்களுக்கும் கொடுப்பதாகும். சக மனுஷர்கள் உங்களுக்கு எவ்விதத்திலெல்லாம் தடை விதிக்கக்கூடாது என்று நீங்கள் விரும்புகின்றீர்களோ அவ்விதத்திலெல்லாம் நீங்கள் அவர்களுக்கும் தடை பண்ணாதிருங்கள். இது வெறுமனே நீதியையே குறிக்கின்றதே ஒழிய பலி செலுத்துதலை அல்ல என்பதை பரிசுத்தவான்கள் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். இது தேவனுடைய கட்டளையாகும். அவரது சிங்காசனத்தின் அவரது ஆளுகையின் ஆதாரமாகும். இதைவிட வேறு எந்த பாடமும் சபைக்கு மிக அவசியமாய் அநேகமாய் காணப்படுவதில்லை.
இப்பிரமாணம் இல்லத்திலும் சபையிலும் தொடர்ந்து மீறப்பட்டு கொண்டே இருக்கின்றது. தயவிற்கு முன்னதாக நீதி, பலி செலுத்துவதற்கு முன்னதாக பொன்னான பிரமாணம் என்பதே நிச்சயமாய் தேவ ஒழுங்காய் காணப்படும் மற்றும் அவருக்கு கீழ்ப்படிந்தவர்களாகவும் அவருக்கு பிரியமானவர்களாகவும் காணப்படுபவர்கள் யாவரும் இந்த விஷயத்தில் தங்களை கவனித்துக் கொள்வதில் கவனமாய் இருப்பார்கள். ரீஃபரன்ஸ் நம்பர் 5770. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்தி. தற்காலத்தில் நாம் எங்கு நோக்கினாலும் அனைத்து பாவங்களுக்கும் சுயநலமே ஊற்றாக இருக்கின்றதை தெளிவாக காணலாம். பேராசைதான் சுயநலமாக பாவமாக இருக்கிறது. அனைவரும் பாவிகளாக இருப்பதினால் இது எங்கும் பரவி இருக்கிறது. நமது சட்டங்கள் நமது நீதியான உரிமைகளில் நம்மை பாதுகாக்க நாடுகிறது. எனினும் பொன்னான பிரமாணத்தினை அநீதியாக மீறுகிறவர்களிடமிருந்து நம்மை தற்காப்பதிலும் நமது உரிமைகளை பத்திரப்படுத்துவதிலும் நாம் பெரும்பாலும் தோல்வியே அடைகிறோம். அனைவருக்கும் பாடம் என்னவென்றால், தேவனுடைய பிள்ளைகள் என்று கூறிக்கொள்ளுகிறவரிடமிருந்து பொன்னான பிரமாணத்திற்கு குறைவானது எதுவும் தேவனுடைய பார்வையில் ஏற்புடையது அல்ல என்பதாகும். அனைவருக்குமான காரியங்களில் நீதியின்படியும் பொன்னான பிரமாணத்தினுடைய கோரிக்கையின்படியும் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டியவர்களாக இருக்க, நாம் மற்றவர்கள் எப்பொழுதும் நீதியையும் பொன்னான பிரமாணத்தினையும் செய்திட வேண்டுமென்று எதிர்பார்க்க கூடாது என்பது இரண்டாவது பாடமாகும். தேவனுக்கும் அவரது ஆளுகைக்கும் புறம்பாய் காணப்படும் தேசங்கள் மற்றும் ஜனங்கள் மத்தியில் தேவனுடைய பிள்ளைகள் தங்களை அவருடைய பிரதிநிதிகளாகவும் ஸ்தானாதிபதிகளாகவும் கருதி கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்போதும் நீதி உள்ளவர்களாயும் தயாள குணம் உடையவர்களாயும் அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். அவருடைய பரலோக பிதா தயாளம் உள்ளவராகவும் நீதி உள்ளவராகவும் இருக்கிறது போல அவருடைய பிள்ளைகளும் அவரது குண லட்சணத்தை உடையவர்களாகவும் நீதி சம்பந்தமான எல்லாவற்றிலும் உதவி செய்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். ரீஃபரன்ஸ் நம்பர் 3993. தெரிந்தெடுக்கப்பட்ட பத்தி. பரிசுத்த ஆவியினால் மீண்டுமாக ஜெனிப்பிக்கப்பட்டவர்களும் சத்திய வார்த்தைகள் வாயிலாக அறிவூட்டப்பட்டவர்களும் மற்றும் கிறிஸ்துவனுடைய பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கப்பட்டவர்களுமான கர்த்தருடைய ஜனங்கள் உலகத்தின் கண்ணோட்டத்தினை பெற்றிராமல் மாறாக தங்கள் காரியங்கள் அனைத்திலும் பொன்னான பிரமாணத்திற்கு இசைவாய் செயல்பட வேண்டும். இப்படி செய்யும் பழக்கத்தினை இக்கட்டுரையினை வாசிக்கும் வாசகனில் யாரேனும் ஒருவன் முற்காலங்களில் கொண்டிராவிட்டால் உடனே அப்படி செய்ய துவங்குவதற்கு நேரம் வந்துவிட்டது.
காலம் குறைவாக உள்ளது. இதிலே இப்படியான சரியான கண்ணோட்டத்தினை நாம் வளர்த்தி கொள்ள வேண்டும் மற்றும் இந்த பொன்னான பிரமாணத்தினை பயன்படுத்திடுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை நாம் அன்பு கூறுவது போன்று நமது அயலார்களையும் அன்பு கூறும் இந்த அன்பின் அளவினை, நிலைப்பாட்டினை நமது இருதயங்கள் அடையவில்லையெனில் தேவன் அங்கீகரிக்கும் விதத்தில் உள்ள தேவனுக்கான அன்பு எதையேனும் நாம் பெற்றிருக்கின்றோமா என்று நாம் ஐயம் கொண்டிட வேண்டும் என்று அப்போஸ்தலன் நமக்கு உறுதிப்படுத்துகின்றார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உண்மைதான், அநேகர் பார்வோனின் ஸ்தானத்தில் காணப்படுகிறதில்லை மற்றும் பார்வோனுடைய ஆலோசகர்கள் மற்றும் எகிப்து தேசத்தினுடைய மற்ற செல்வாக்குள்ள மனிதர்கள் மத்தியில் நிலவின வேறு ஆவியின் காரணமாய் பார்வோன் இஸ்ரேலர்களை கையாளும் விஷயத்தில் பொன்னான பிரமாணத்தினை கைக்கொள்ள முடியாதவராக இருந்திருப்பார். இது போலவே நாமும் கூட நமது அயலார்கள், தொழிலாளிகள் முதலானவர்களை கையாளும் விஷயத்தில் பொன்னான பிரமாணத்திற்கு இசைவாக நம்மால் செய்ய முடிந்த மற்றும் செய்ய விரும்பும் யாவற்றையும் செய்ய முடியாதவர்களாய் காணப்படுவோம். ஆனால் இந்த ஆவியினை நம் இருதயங்களில், நம் மனங்களில் நாம் வளர்த்தி விருத்தி செய்திட வேண்டும் மற்றும் தற்கால சூழ்நிலைகள் அனுமதிப்பதற்கு ஏற்ப முடிந்த மட்டும் அப்பிரமாணத்திற்கு இசைவாய் ஜீவித்திட வேண்டும். நம்மால் நம்முடைய ஜீவியத்தின் காரியங்கள் அனைத்தையும் இந்த நியமத்திற்கு இசைவாய் கொண்டு வர முடிகிறதோ அல்லது இல்லையோ, நம் இருதயங்கள் இந்த ஓர் லக்கினை அடைந்திருக்க வேண்டும். இல்லையேல் நிச்சயமாய் எதிர்பார்க்கப்படும் அளவுகோல் நியமத்திற்கு நாம் குறைவுபட்டிருப்போம் மற்றும் இக்காரியத்தினை நாம் சரி செய்து கொள்ளவில்லையெனில் நமக்கு ராஜ்யத்தில் பங்கிராது. மற்றும் கர்த்தருடைய ஏற்பாட்டின்படி தங்கள் கர்த்தரும் தலையுமானவருடன் சீக்கிரத்தில் பூமியின் குடிகளை ஆசிர்வதிக்கவிருக்கும் ராஜாக்களும் ஆசாரியர்களும் நியாயாதிபதிகளுமான அந்த மகிமையான வகுப்பாரில் அங்கமாகிட முற்றிலும் தகுதியற்றவர்களாய் இருப்போம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3ஆம் வசனங்கள். பாஸ்டர் ரசல் அவர்களின் பதில்கள். கொஸ்டின் 286-3. பொன்னான பிரமாணம் தவறான விளக்கம். கேள்வி 1909ஆம் வருடம் 3. ஒருவன் தனக்கு தன் சகோதரன் என்ன செய்யக்கூடாது என்பானோ அதையே அவன் தன் சகோதரனுக்கு செய்யக்கூடாது என்பதாக பொன்னான பிரமாணத்திற்கு விளக்கம் கொடுக்கப்படலாமா? பதில்: இல்லை. பொன்னான பிரமாணமானது எதிர்பார்ப்பவைகளுக்கும் அதிகமாய் செய்வதற்கு அது தடை விதிக்கும் என்று நான் கருதுகிறது இல்லை. ஒருவேளை தாங்கள் ஒரு கிறிஸ்துவன் என்றால் நீங்கள் அதிகமாகவே செய்ய வேண்டும். பொன்னான பிரமாணம் என்பது அனைவருக்கும் பொருந்தும். ஆனால் கிறிஸ்துவனுக்கு வேறொரு பிரமாணம் காணப்படுகின்றது.
புதிதான கட்டளையை கொடுக்கிறேன் என்று இயேசு உலகத்தாரிடமோ யூதரிடமோ சொல்லாமல் சீஷர்களிடமே சொன்னார். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று சீஷர்களிடமே சொன்னார். ஒருவேளை இயேசு நம்மை பொன்னான பிரமாணத்தினுடைய அடிப்படையில் மாத்திரம் அன்பு கூர்ந்திருந்தாரானால் அவர் நமக்காக மரித்திருக்கவே மாட்டார். ஆனால் அவர் அதிகமாகவே செய்திட்டார் மற்றும் அவரது பின்னடியார்கள் என நீங்களும் நானும் ஒருவர் இன்னொருவருக்காய் அதிகமாய் செய்திட வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். கொஸ்டின் 429-1. ராஜ்யம், ராஜ்யத்தின் சுதந்திரர்கள். கேள்வி 1916-1. ராஜ்யத்தின் சுதந்திரர்களாக போகிறவர்கள் எந்த மாபெரும் படிப்பினையை கற்றுக்கொள்ளும்படி எதிர்பார்க்கப்படுகின்றனர்? பதில் 1. நீதியினை குறித்த சரியான முழுமையான உணர்ந்து கொள்ளுதலாகும் மற்றும் உங்களை அன்பு கூறுவது போன்று அயலார்களை அன்பு கூறுதலாகிய பொன்னான பிரமாணம் முன்வைக்கும் காரியங்களுக்கு இசைவாய் வர பிரயாசம் எடுப்பதன் வாயிலாக நீதியினை குறித்த அந்த உணர்ந்து கொள்ளுதலை வெளிப்படுத்துவதாகும். 2. மேலும் அன்பு, அனுதாபம், மனதுருக்கம், இரக்கம் குறித்த படிப்பினைகளாகும். நம்மை குறித்து நமது எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் கிரியைகள் குறித்து நாம் எவ்வளவுதான் கடுமையாய் இம்மியும் பிசகாமல் காணப்பட்டாலும் கூட நாம் மற்றவர்கள் விஷயத்தில் இம்மியும் பிசகாத எதிர்பார்ப்பினை கொண்டிருக்க கூடாது. மாறாக நமது இரட்சகர் போன்று அவர்கள் கொடுக்க பிரியப்படும் எதையும் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு விருப்பம் உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இது 3. கிறிஸ்துவோடு பாடுபடுவதை, அவரது பாடுகளில் ஐக்கியம் கொண்டிருத்தலை குறிக்கின்றதாய் இருக்கும். இது நமது கர்த்தரோடு கூட வரவிருக்கும் அவரது ராஜ்யத்தில் ராஜாக்கள் என, ஆசாரியர்கள் என, நியாயாதிபதிகள் என நாம் செய்யவிருக்கும் வேலைக்கு நம்மை பொருத்தமானவர்களாக மற்றும் தகுதியானவர்களாக்க விலையேற பெற்ற படிப்பினைகளை நாம் கற்றுக்கொள்வதை குறிக்கின்றதாய் இருக்கும். மகிமையின் சபையாக இருக்கப் போகின்றவர்கள் யாவரும் தேவனுடைய அன்பான குமாரனின் சாயலாக வேண்டுமென்று தங்கள் இருதயங்களில் கிறிஸ்துவின் நிருபத்தினை எழுத பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் முன் குறித்துள்ளார் என பரிசுத்த பவுல் அடிகளார் எழுதிட்ட போது இவர் கிறிஸ்துவின் குணலட்சணங்கள் நம் இருதயங்களில் பதிய பெற்றிருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தினை வலியுறுத்தினவரானார். ரோமர் 8:28 முதல் 30 வசனங்கள் வரைக்கும். இவர்களது சரீரங்களானது எவ்வளவுதான் பூரணமற்றவைகளாக இருப்பினும் இவர்கள் தங்கள் கொள்கைகளுக்கு ஏற்ப காணப்படும் விஷயங்களில் எவ்வளவு பூர்ணமற்றவர்களாக இருப்பினும் அந்த கொள்கைகள் திவ்ய நியமங்களின்படியானவைகளாக காணப்பட வேண்டும். கொள்கைகளை நிறைவேற்றும் விஷயத்தில் பாடுபடுவதில் மகிழத்தக்கதாக அந்த கொள்கைகளுடன் நாம் இணக்கமாய் காணப்பட வேண்டும்.